Germany நியோராவின் மெகா சேல் பேர்லின் நகரத்தில் 70% வரையான விலைக்கழிவில் புத்தம் புதிய ஆடை தினுசுகளை வாங்கி மகிழுங்கள், அணிந்து ஆனந்தம் பெறுங்கள். Buy 2 get 1 free. 25, 26ஆம் தேதிகளில் பேர்லின் நகரத்தில் மாபெரும் மலிவு விற்பனை. 25ஆம் தேதி காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரை, 26ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை. ஈபஸ் ஸ்ட்ராசா 57 பேர்லின் சூனபர்க்கில் நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இணையாது இருப்பவர்கள் தயவு செய்து இணைந்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் அகதி முகாம் ஒன்றில் தீ சம்பவம் நிகழ்ந்தது. இந்த தீ வைப்பு சம்பவத்தில் சம்பந்தப்பட்டவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றார்.
Germany யில் ஸ்லைடர் என்ற பிரதேசத்தில் அகதி முகாம் ஒன்றில் தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருந்தது. அதாவது 23-11-2024 அன்று இந்த தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. தற்பொழுது இந்த தீ விபத்துக்கு முக்கிய நபராக சந்தேகிக்கப்படுகின்ற அல்ஜீரியா நாட்டைச் சேர்ந்த 39 வயதுடைய சோ டா கே என்ற நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதாவது இந்த நபரானவர் 2025 1-12-2025 ஜெர்மன் நாட்டுக்கு இரண்டாவது தடவையாக வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டிருந்ததாகவும், இவ்வாறு அகதி விண்ணப்பம் மேற்கொண்டிருந்த இந்த நபரானவர் ஏற்கனவே ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு முற்றாக நிராகரிக்கப்பட்ட நிலையில் பின்னர் தலைமறைவாகியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இரண்டாவது தடவையாக அகதி விண்ணப்பம் மேற்கொண்டிருந்த நபரானவர் மனோவியல் ரீதியில் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் பல குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த தீவைப்பு சம்பவத்தின் பிரகாரம் 16 பேர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் 350 அகதிகள் இந்த அகதி முகாமில் வாழ்ந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தீவைப்பு சம்பவத்தின் பிற்பாடு ஜெர்மன் நாட்டில் அகதிகளை நாடு கடத்துவது சம்பந்தமாக விடயமானது சூடுபிடித்திருக்கின்றது. அதாவது ஏற்கனவே ஜெர்மன் நாட்டில் நிராகரிக்கப்பட்ட அகதிகள் நாடு கடத்தப்படுவதில் சில குறைபாடுகள் இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. குறிப்பாக சோளிங்கர் நகரத்தில் சிரிய நாட்டைச் சேர்ந்த ஒரு அகதியானவர் நாடு கடத்தப்படாத நிலையில் இவர் தாக்குதல் சம்பவம் ஒன்றில் ஈடுபட்டிருந்தார். இதன் பின்னர் இவ்வாறான அகதிகள் விடயத்தில் நாடு கடத்துவதற்கு அரசாங்கமானது கடுமையான நிலைப்பாட்டை எடுத்து வருகின்ற நிலையில் தற்பொழுது இவ்வகையான ஒரு சம்பவம் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் தேர்தல் நடைபெறப் போகின்றது. இந்த தேர்தலில் எந்த கட்சி வெற்றி வாகை சூடப்போகின்றது என்பது தொடர்பான கருத்து கணிப்புகள் வெளிவந்திருக்கின்றன. இதேவேளை இலங்கையை பூர்வீகமாக கொண்ட பெண்மணி ஒருவர் அதிபராகும் வாய்ப்பு இருப்பதாகவும் அந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை இப்பொழுது வழங்குகின்றார் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Germany யில் வருகின்ற 23-02-2025 அன்று தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்தலில் CDU-CSU கட்சியானது இதுவரை 30% விருப்பு வாக்களை பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இதேவேளை இன்றைய தினம் ஒரு கருத்து கணிப்பு ஒன்று வந்திருக்கின்றது. இந்த கருத்து கணிப்பின் பிரகாரம் CDU-CSU கட்சியானது தற்பொழுது 1% விருப்புகளை மக்களிடையே இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பின் பிரகாரம் CDU-CSU கட்சிக்கு 29% மக்கள் வாக்களிப்பார்கள் என்றும், இதேவேளையில் அதிதீவிர வலதுசாரி கட்சியான AfD கட்சிக்கு 21% மக்கள் வாக்களிப்பார்கள் என்றும் இந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் AfD கட்சியின் சார்பில் அதிபர் தேர்தலில் அலிஷ் வைலர் என்ற பெண் போட்டியிடுகின்றார். அதாவது 45 வயதுடைய இந்த பெண்ணானவர் 1982 பிறந்த 43 வயதுடைய சரா போசாட் என்ற பெண்ணை திருமணம் முடித்திருக்கின்றார். அதாவது இந்த சரா போசாட் என்பவர் இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர் என்றும், இதே வேளையில் சுவிஸ் நாட்டில் உள்ள சில குடும்பங்களினால் இவர் தத்தெடுக்கப்பட்டார் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. 15 வருடங்களாக இவர்கள் ஒன்றாக வாழ்ந்ததாகவும் பின்னர் இவர்கள் திருமணம் செய்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சாரா போசாட் என்பவர் சுவிஸ் நாட்டில் வளர்ந்தார் என்றும் பின்னர் இவர் திரைப்பட தயாரிப்பில் ஈடுபட்டு கொண்டார் என்றும் செய்திகளை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் SPD கட்சியானது 16% வாக்குகளை பெறும் என்றும் பசுமை கட்சியானது 13% வாக்குகளை பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட BSW என்று சொல்லப்படுகின்ற கட்சியானது 7% வாக்குகளை பெறும் என்றும் FDP கட்சிக்கு இதுவரை காலமும் 4% வாக்குகளை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போதைய கருத்து கணிப்பின் பிரகாரம் இந்த கட்சிக்கு 5% வாக்குகள் கிடைக்கும் என்றும் இதன் பிரகாரம் இந்த FDP கட்சியானது பாராளுமன்றத்தில் உள்நுழையக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இடதுசாரி கட்சிக்கு 3% வாக்குகள் மட்டுமே கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது 4% வாக்குகள் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் மற்ற கட்சிகளுக்கு 5% வாக்குகள் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் AfD கட்சியானது மக்களிடையே விருப்புள்ள கட்சியாக வளர்ந்து வருகின்ற நிலையில் இந்த கட்சியுடன் கூட்டாட்சி அமைப்பதற்கு மற்ற கட்சிகள் தயார் இல்லை என்பது தற்பொழுது புலப்படுகின்றது. இதேவேளையில் இந்த கட்சியானது தொடர்ந்து வளர்ச்சி கண்டால் சில காலங்களில் இந்த கட்சியானது இந்த நாட்டினுடைய அதிபர் தேர்தலில் இந்த கட்சியின் பிரதிநிதி வரக்கூடிய வாய்ப்புள்ளதாகவும் அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள்.
Germany டோட்முண்டில் KKL டெக்ஸ்டீலியன் 8வது ஆண்டில் தமது வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து வருகின்றார்கள். வண்ண வண்ண ஆடை தினசுகள் அழகழகாய் தெரிவு செய்து கொள்ள முந்திக் கொள்ளுங்கள். KKL Textilien, Rheinische Straße 56, Dortmund. இனி உலகச் செய்திகள்.
டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்திற்கு அமெரிக்காவில் நேற்றைய தினம் 12 மணித்தாள தடை ஏற்பட்டிருந்தது. அதாவது பைடன் அரசாங்கமானது 19/1/2025 டிக்டாக் ஆனது அமெரிக்காவில் நடைமுறையில் இருக்க மாட்டாது என்று முடிவெடுத்திருந்தது. இதே வேளையில் தற்பொழுது புதிதாக தெரிவு செய்யப்பட்ட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த விடயத்தில் தான் இதனுடைய இந்த டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்தை இயக்குகின்ற பைட் டான்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தப் போவதாக கூறியுள்ள நிலையில் மீண்டும் டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளமானது இயங்க தொடங்கி இருக்கின்றது. அதாவது டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்தின் குறைபாடு என்னவென்றால், இந்த டிக்டாக்கினுடைய சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகின்ற பயனாளிகளுடைய தரவுகள் அனைத்தும் சீனாவில் உள்ள கணனிகளில் பதிவு செய்யப்பட்டு வருகின்றது. அதன் காரணத்தினால் இந்த தரவுகளை கைப்பற்றிக் கொள்வதற்கு மற்ற அரசாங்கத்திற்கு இடையூறு இருக்கின்ற காரணத்தினாலும் மற்றும் இந்த அமைப்பானது சீனாவுடைய அரசாங்க உளவு அமைப்புடன் சேர்ந்து தொழிற்படுவதாக ஏற்கனவே அமெரிக்க உளவுத்துறை குற்றம் சாட்டியிருந்த நிலையில் இது இந்த டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பினுடைய நிறுவனமான பைட் டான்ஸ் சொல்லப்படுகின்ற அமைப்பானது இந்த டிக்டாக் நிறுவனத்தை அமெரிக்காவில் நிறுவனம் ஒன்று விற்க வேண்டும் என்பது பாரிய அழுத்தமாக இருந்து வந்துள்ள நிலையில் இப்பொழுது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவுடைய ஒரு நிறுவனமும் இந்த பைட் டான்ஸ் என்று சொல்லப்படும் நிறுவனம் ஒன்றாக இணைந்து இந்த டிக்டாக் என்ற சமூக வலைத்தளத்தை இயக்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்த காரணத்தினால் தற்பொழுது 12 மணித்தாள இடையூறின் பிற்பாடு மீண்டும் செயலில் வந்திருக்கின்றது. இஸ்ரேல் அரசாங்கத்திற்கும் ஹமாஸ் என்று சொல்லப்படுகின்ற தீவிரவாத அமைப்புக்கும் இடையிலே பேச்சுவார்த்தை நடைபெற்று இப்பொழுது சமாதான ஒப்பந்தம் ஒன்று நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இந்த சமாதான ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்துள்ள நிலையில் இன்றைய தினம் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பினால் பணைய கைதிகளாக வைக்கப்பட்டிருந்த 3 இஸ்ரேலிய நாட்டு பெண்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது 24 தொடக்கம் 33 வயதுடைய இந்த பெண்கள் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் தாமும் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பினுடைய உறுப்பினர்களால் கையளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த சர்வதேச செஞ்சிலுவை சங்க பிரதிநிதிகள் இந்த 3 பெண்களையும் மீண்டும் இஸ்ரேலுடைய இராணுவத்திடம் ஒப்படைத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த 3 பெண்களும் உடல்நிலையில் மிகவும் ஆரோக்கியமான நிலை இருந்ததாக இஸ்ரேலிருந்து வரும் செய்திகள் தற்பொழுது தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இஸ்ரேலானது தமது தரப்பில் 95 பலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்வதற்கு ஒத்துக்கொண்டிருந்தது. அதாவது ஆரம்ப கட்டமாக இவ்வாறு விடுதலை செய்வதற்கு ஒத்துக்கொண்டதாகவும் இதில் பெண்கள் மற்றும் சிறு குழந்தைகள் அடங்குவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 1630 00 78 00.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.